அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சூப்பரான ஏர்னிங் ஆப் தான் பார்க்க போகிறோம். ஜெட் பஸார் சொல்யூஷன் ப்ரைவேட் லிமிட்டடோட பிளான் தான் பார்க்க போகிறோம். இதோட ஹெட் ஆஃபீஸ் வந்து உத்தரப்பிரதேசத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆப் பார்த்திங்கன்னா த்ரீ மந்த்தாக சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டுருக்கு. இந்த கான்செப்டை வந்து ப்ராப்பராக பயன்படுத்தினா டெய்லியும் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஏர்ன் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ராயல்ட்டி இன்கமாகவே எடுக்க முடியும். ஏராளமான எக்ஸ்ட்ரா இன்கமும் இதில் எடுக்க முடியும். இந்த ஆப் பார்த்திங்கன்னா ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இதில் ஜாயின் பண்ணுறவங்க எக்ஸ்ட்ராவே இன்கம் எடுக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ரைட் இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணியிருக்கவங்களுக்கு இது உங்களுக்கான வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் லாஸ்ட்டு வரைக்கும். இந்த செட் ஆப்பில் வந்து ஜாயின் பண்ண நினைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சைனப் போனஸாக ஃபைவ் டபுள் நைன் வந்து கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பதினேழுக்கும் மேற்பட்ட வருமானம் வந்து இந்த ஆப்பில் வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆப்பில் வந்து என்ன கான்செப்ட்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரீயாகவும் ஏர்ன் பண்ணலாம். இதில் வந்து ரெண்டு பேக்கேஜ் இருக்குது. ரெண்டு பேக்கேஜ் மூலமாக நம்ம வந்து ஏர்ன் பண்ண முடியும், சரிங்களா? இதில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க மறக்காமல் லிங்க் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவேன், ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். செட் ஆப்பில் மந்த்லி இன்சென்டிவும் ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ரான்ஸ் லெவல் வந்து வந்துட்டோன்னா நம்மளுக்கு வந்து அஞ்சு மாதத்துக்கு வந்து நூறுரூபா தர்றாங்க. இதில் பாருங்கள், ரெண்டு பேக்கேஜ் இருக்குது. Prime package, super prime package, five double nine, thousand one double nine, சரிங்களா? இந்த ரெண்டு பேக்கேஜ் வந்து ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். எனக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த பிளானில் வந்து ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கலாம். ரெஃபர் இன்கம் வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரைமுக்கு வந்து இரநூறுவா, சூப்பர் ப்ரைமுக்கு வந்து ஐநூறுரூபா வந்து தர்றாங்க. நமக்கு சைனப் போனஸாக ஃபைவ் டபுள் நைன் தர்றாங்கல்ல, நம்ம வந்து இதில் வந்து ரீசார்ஜ் பண்ண ரீசார்ஜ் பண்ண நம்மளோட அந்த அமௌண்ட் வந்து விட்ரா வேலெட்டுக்கு வந்து நம்ம வந்து விட்ரா பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டைப்ஸ் ஆஃப் இன்கம் பாருங்கள். சைனப் போனஸ் வந்து five double nine, self mobile recharge commission வந்து செவன் பர்சன்ட்டு, டீம் கமிஷன் வந்து one point five, direct referral, இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் இன்கம் வந்து தர்றாங்க. சூப்பர் ப்ரைமில் பாருங்கள், நம்மளுக்கு கீழே அஞ்சு பேர் வந்தாங்கன்னா ரெண்டு ஐநூறு தர்றாங்க. பேக்கேஜில் அஞ்சு பேர் வந்து ஆயிரம் ரூபாய் தர்றாங்க. ஃப்ரீ பிளானில் வந்து ஜாயின் பண்ணுறவங்களுக்கு அதுக்கும் இன்கம் வந்து கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜெட்டாப்போட எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டேன். இதில் வந்து ஃப்ரீயாகவும் ஏர்ன் பண்ணலாம். எக்ஸ்ட்ரா இன்கம் வேணுங்கிறவங்களும் பேக்கேஜில் வந்து நீங்கள் வந்து அதிகமாகவே ஏர்ன் பண்ணலாம். வந்து உங்களோட ஓன் சாய்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ போட்டு மூணு மாதம் ஆச்சு. லாஸ்ட்டு வீடியோ போட்டது அமித சுரபி ஆப் தான். அதில் நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருந்தீங்க, நிறையா சப்போர்ட் பண்ணீங்க. Thank you friends. அமித சுரபியில் நானும் நிறையா ஏர்ன் பண்ணேன். என்னோடய டவுன்லைனும் நிறையா ஏர்ன் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இதுலேயும் ஜாயின் பண்ணி இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செட் ஆப்போட ரிஜிஸ்டர் வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.